எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது பச்சை பயிரில் ஒரு அருமையான தோசை செஞ்சு காட்ட போகிறேன். ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மார்னிங் வந்து சூப்பராக ஹெல்த்தியாக இந்த தோசை நீங்கள் செய்யலாம். ரொம்ப அட்டகாசமான சுவையாக இருக்கும். புளிக்க வைக்கணும்னு தேவையில்லை. ரொம்ப ஈஸியான தோசை.
வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆளுங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துக்கோங்க. மெஷர்மெண்ட்லேயே வந்து இதே மாதிரி அளவுகளை செய்யுங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப குளிர்ச்சியான ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். புளிக்க வைக்கணும்னு தேவையில்லை. ரொம்ப டேஸ்டியான ஒரு தோசைங்க. ஒரு கப்புக்கு நான் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். நான் எடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ப்ரௌன் ரைஸ் எடுத்துருக்கிறேன். நீங்கள் இட்லிக்கு போடக்கூடிய எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். பச்சரிசி இல்லைன்னா புழுங்கல் அரிசி, இட்லிக்கு போடக்கூடிய அரிசிகளை ஒரு 1/4 கப்பு நீங்கள் எடுத்துக்கோங்க. இதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் நான் எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் வரைக்கும் போடலாம். இது மூணையுமே வந்து வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து நைட்டே வந்து ஊற வச்சிடணும். மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு உடனே ஊற்ற வேண்டியதுதான். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு தோசை. சரி வாங்க இதை நம்ம வந்து ஊற வச்சுட்டு நம்ம பார்க்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா நைட்டே ஊற வச்சுட்டேன். நல்லா 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு இப்போ நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இந்த அளவுக்கு ஊறி நல்லா வந்திருக்கு. இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2-3 பொருள் போட்டு நம்ம அரைக்க போகிறோம். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அது என்னென்னு நம்ம பார்க்கலாம். இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு துண்டு அளவுக்கு எடுத்திருக்கேன். அந்த ஒரு துண்டு இஞ்சியை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னமாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது இதுக்கு காரத்துக்கு நான் 2 பச்சை மிளகாய் சேர்க்குறேன். ஒரு 4 வரைக்கும் சேர்க்கலாம், அந்த காரத்தை பொறுத்து. நான் வச்சுருக்க மிளகா பச்சை மிளகா பயங்கர காரமாக இருக்கிறதுனால 2 சேர்த்துருக்கேன். இதோட சீரகம் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் போட்டு நம்ம வந்து அரைக்கணும். அப்படியே நிறைய வந்து போட்டு அரைக்கக்கூடாது. மிக்சி ஜாரில் ரொம்ப கம்மியாக போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறமா தண்ணி வந்து தேவையான அளவுக்கு ஊற்றணும். அதிகமாகவும் தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது. இட்லி மாவு பதத்துக்கு இருக்கணும், தோசை மாவு மாதிரி தண்ணியாக இருக்கக்கூடாது. அதனால அது ரொம்ப முக்கியம். இப்போ நான் வந்து ரொம்ப கம்மியாக வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த பச்சை பயிரை வந்து மிக்சி ஜாரில் நான் சேர்த்துக்கிறேன். அப்புறம் தண்ணி கொஞ்சமாக விட்டு நம்ம அரைச்சிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து கொத்தமல்லி தழை கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஜஸ்ட் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை சேர்த்தா போதும். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி அரைச்சி நான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். தண்ணி வந்து நம்ம வந்து சேர்த்துட்டு கலந்து பார்க்கலாம். இட்லி மாவு மாதிரி கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கணும். அப்போ நம்ம வந்து தோசை ஊற்றும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கரண்டி எடுத்து ஊற்றும் பொழுது நல்லா சூப்பராகவே வந்து திக்னஸாக நல்ல தோசை நல்லா முருகலாகவும் நல்லாவும் வரும். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்குறேன், ஏன்னா ரொம்ப திக்காக இருக்குது. இப்போ சேர்த்துட்டு கலந்துட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் மாவு வந்து இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இந்த அளவுக்கு மாவு கரெக்டாக இருக்குது. இப்போ இதில் வந்து இன்னும் கொஞ்சம் உப்பு நம்ம சேர்க்கலை, அது நம்ம சேர்த்துடலாம். உப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். உப்பு தேவைப்படும் போது நீங்கள் பார்த்து கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த ஒரு கப்புக்கு ஒரு டீஸ்பூன் வந்து போதுமானதாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் நல்லா கலந்துட்டேன். இப்போ நம்ம வந்து தோசைக்கல்லை வந்து ஹீட் பண்ணி வச்சுட்டு நம்ம ஊற்ற வேண்டியதுதான். இப்போ தோசைக்கல்லை ஹீட் பண்ணிட்டேன். லைட்டாக வந்து எண்ணெய் தடவிட்டு ப்ரெஷ் பண்ணிட்டேன். இப்போது மாவை வந்து ஒரு கலந்து கலந்துட்டு அப்படியே ஒரு கரண்டி எடுத்துகிட்டு அப்படியே ஊற்ற வேண்டியதுதான். இப்போது இன்னும் கொஞ்சம் மாவு சேர்த்துட்டு தோசை வார்க்க வேண்டியதுதான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா நைஸாக வரும். இது வந்து நல்ல முருகலாக நார்மலாக நம்ம சாப்பிடக்கூடிய இட்லி மாவில் உள்ள அந்த மாதிரி வரக்கூடிய அந்த தோசை மாதிரியே நல்லா முருகலாக வரும். நல்லா வந்து ரோஸ்ட்டும் பண்ணி சாப்பிட்லாம். மிதமான ரோஸ்ட் பண்ணி சாப்பிட்டுட்டு நம்ம இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக ஒரு சாம்பாரோ அப்படி இல்லைன்னா ஒரு இஞ்சி துவையலோ இது மாதிரி சாப்பிட்லாம். இந்த தோசைக்கு இன்னொன்று பேர் இருக்குது. அது என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா பெசரட்டுன்னு சொல்லுவாங்க. பச்சை பயிரில் செய்யக்கூடிய தோசை பெசரட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சூப்பராக இருக்குங்க. இதில் என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா வந்து நீங்கள் வந்து மாவை வந்து குயிக்காகவே நீங்கள் ஊற வச்சுட்டீங்க நைட்டேனா காலையில் அரைச்சிட்டு உடனே ஊற்றிடலாம். இன்னும் புளிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு அவசியமே இதில் கிடையாது. அதனால தான் இந்த தோசை ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலான்னு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஈஸியாக எடுக்க வருது பாருங்கள், கஷ்டமே கிடையாது. இது ஈஸியாக வந்து டக்கு டக்குன்னு எடுக்க வந்துடும். நல்ல முருகலாகவும் வரும், ஊத்தப்பம் மாதிரியும் ஊற்றலாம். நல்லா திக்காக மாவை வச்சுட்டு நம்ம ஊற்றினோம்னா சூப்பராக ரெடி ஆயிரும். இது ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நான் இஞ்சி சட்னி பண்ணியிருக்கேன், இஞ்சி துவையல். இதோட லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இதுக்கு சாம்பாரும் இஞ்சி துவையலும் வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சாம்பார் கூட நான் வந்து 2-3 வகையான சாம்பார்லாம் நான் போட்டிருக்கேன். அதோட லிங்க்கும் கீழே நான் வந்து ஆட் பண்ணுறேன். விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நம்ம குயிக்காக ஹெல்த்தியான ஒரு தோசை நம்ம செஞ்சாச்சு. இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஒரு தோசை ஒரு வாரத்துக்கு ஒரு தடவையாவது செஞ்சு சாப்பிடுங்க.
ரொம்ப ரொம்ப சூப்பராக சுவையாகவும் இருக்கும். வீட்டில் எல்லோரும் ஹெல்த்தாக சாப்பிட்ட மாதிரி இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். நான் ஷேர் பண்ணுற இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்னொன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.